Peralai நேயர்கள் வணக்கம். தமிழ்நாடு சட்டமன்றத்துல இன்னைக்கு ஆளுநர் rn ravi ஆளுநர் உரை நிகழ்த்த மறுத்திருக்கிறாரு. மேலும் தமிழ் தாய் வாழ்த்துக்கு பதிலாக தேசிய கீதம் பாடி தான் தொடர ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத கேட்போம்.
இல்லை, அவர் புரியாம பேசுறாரு. அவர் ஆணவத்து உச்சம். அவங்க ஆட்டி படைக்கிறாங்க, இவர் செய்கிறாரு. அப்பாவு செஞ்ச, சபாநாயகர் செஞ்சது சரியான நடைமுறை. அவர் சொன்ன வார்த்தைகளும் அவர் அவர் செஞ்ச இதுவும் சரியான முறை. தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்தை காப்பாற்றிருக்கிறாங்க வரலாற்றை. முன்னாடி வந்து இதை பாடிட்டு அப்புறமா பண்ணுங்கன்னு சொல்றாரு. இவர் என்ன சட்டசபையில தீர்மானம் நிறைவேற்றி இதெல்லாம் கொண்டு வர்றதுக்கு என்ன சட்ட வல்லுநரா அவர்?
அது நடைமுறை நடைமுறையாக தான் இருக்கணும் முறையே. அது வந்து நடைமுறை இல்லாததாக கொண்டு வரக்கூடாது. அதாவது அந்தந்த மாநிலத்துக்கு ஒரு மொழி இருக்குல்ல. ஆந்திரால அவங்க அவங்களுக்கு தமிழ் மொழி இருக்கு, அவங்களுக்கு மொழி இருக்கும். ஹிந்தியில் அவங்களுக்கு ஒரு மொழி இருக்கும், கன்னடத்துல ஒரு மொழி இருக்கும். அது பாடிட்டு தான் அவங்க போடுவாங்க. இதை மாற்றி பாடுங்கன்னா ஒத்துக்க மாட்டாங்க. அதாவது கவர்னர் வந்து எல்லாரும் சொல்றதை ஏற்றுக்க முடியாது நம்ம. இந்த கவர்னரை பொறுத்தளவுக்கு செயல்பாடு வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த கவர்னர்லாம் இருந்தாங்க போனாங்க. ஆனால் இந்த கவர்னர் வந்து ரெண்டும் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்கு.
ஆளுநர் வந்து மத்திய அரசுக்கு சப்போர்ட்டாக தான் பேசிட்டு இருக்காரு. தமிழக மக்களுக்கு வந்து எதுவும் பண்ணல. அந்த கவர்மெண்ட் கொடுக்கக்கூடியதான் ஆளுநர் படிக்கணும். அதான் மரபு என்னவோ அதை கொடுப்பாங்க. தமிழ்நாட்டில் வந்து தமிழ் தாய் வாழ்த்து இல்லாமல் எப்படி இருக்கும்? தமிழ்நா இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டும்தான் தமிழை வந்து நம்ம முன்னோர் காலத்திலே இன்னொன்ற தமிழ்னால நம்ம அதுக்கு உயிர் மூச்சு கொடுத்துட்டு இருக்கோம். ஹிந்தி வந்துச்சுன்னா தமிழும் போயிடும். இப்போ கர்நாடகா எல்லா அனைத்து ஸ்டேட்லேயும் வந்துருச்சு. அதனால தமிழ் தாய் வாழ்த்து இல்லாமல் எந்த ப்ரோக்ராமும் ஸ்டார்ட் பண்ண தமிழ் தாய் வாழ்த்து நமக்கு பெருமையாக தானே.
தமிழக ஆளுநர் rn ravi அவர்கள் நடந்து கொண்ட விதம் ஜனநாயகத்துக்கு எதிரான செயல். ஜனநாயக மரபு என்னவோ அந்த மரபு பிரகாரம் தான் சபை நடக்க வேண்டும். முதலில் தமிழ்த்தாய் வாழ்த்து, இறுதியாக அந்த தேசிய கீதம். இது மரபு. மரபை தலைகீழாக நடத்த சொல்லுவது ஜனநாயகத்துக்கு விரோதமான செயல்பாடு. R S S முகத்திரையை அப்பப்போ rn ravi காட்டிக்கொண்டே இருக்கிறார். சனாதானம் அது. திட்டமிட்டு திராவிட மாடல் ஆட்சியின் மீது களங்கத்தை ஏற்படுத்த வேண்டும், சபையை குழப்ப வேண்டும் என்கிற உள்நோக்கம் அது. அது ஒரு வகையான பிற்போக்குத்தனமான ஒரு வகையான ஒரு ஏதாவது ஒரு கலவரத்தை உண்டு பண்ண வேண்டும், ஒரு விளம்பரம் இதன் மூலியமாக தனக்கு தேடிக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு எண்ணம்.
தமிழ்தாய் வாழ்த்துன்றது கடைபிடிக்கணும் மரபு. அது ஒவ்வொரு பிராந்திய மாநிலங்களுக்கு இருக்கிற கொடுக்கப்படுகிற ஒரு விதிமுறை இருக்குது. மக்கள் அதை மதிக்கிறோம். நான் யாரு? தமிழ்நாட்டுல பிறந்த தமிழ், இப்ப கர்நா கன்னடம். தேசிய கீதை ஏன்னா பின்புதான் அவங்க முடிக்கிறாங்க. முடிச்சுட்டு தேசிய கீதத்தை கடைபிடிங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஒரு ஒருங்கிணைப்பு, அவ்வளவுதான், ஒரு கூட்டமைப்பு, ஒரு இந்திய, ஆமா, ஒரு ஒரு இந்திய பேரரசினுடைய மதிக்கப்படுகிற ஒரு இது, ஒரு மொழி, அவ்வளவுதான். அதை வந்து பின்பற்றுறது பின்பற்றுன்னு அவரு. தமிழக கவர்னர் வந்து இது இதுவரையும் ச சட்டசபையிலேயே வந்து இதான் முதல் முறையா வந்து அரசு கொடுத்த உரையை வந்து புறக்கணிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாருன்னா, அப்போ கவர்னர் வந்து திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு அவர் வந்து ஒரு மன வெறுப்போ அப்படிதான் தோணுது.
சட்டசபை என்ன தீர்மானம் நிறைவேற்றி ஏற்கனவே இங்க என்ன பரம்பரை இல்லை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அதை தான் சபாநாயகர் இது பண்ணுவார். செத்த நேரம் ஒரு பொறுமையா செத்த நேரம் உட்கார்ந்துட்டு அதை இது பாடினதுக்கு பிற்பாடு அவர் எழுந்திரிச்சு போயிருக்கலாம். அவர் செஞ்சது தப்பு. தமிழ்நாடு அரசு சபாநாயகர் செஞ்சது சரியானது. அவர் இங்கே இருக்கக்கூடாது, இருக்கவே கூடாது. அவர் இருக்கிறதுக்கு தகுதியற்றவர். எங்கெங்கேயோ போய் என்னென்னமோ பேசுறாரு. அவருக்கு என்ன வேலை கொடுத்துருக்கோ அந்த வேலையை பார்க்கணும். இப்போ வெள்ளம் பேஞ்சிட்டு நிவாரணம் கொடுக்கல, ஒரு வார்த்தை அதை சொல்லியிருக்கணும் அவரு. இந்த மாதிரி கொடுங்க, தமிழ்நாடு அரசு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு, மக்களுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கணும். அதை சொல்லாதது அவர் தப்பு. அப்புறம் இவர் கவர்னராக இருந்தால் என்ன, இல்லை என்ன? பாரதிய ஜனதா எங்கெங்க எதிர்கட்சிகள் ஆளுதோ அங்கெல்லாம் நெருக்கடி கொடுக்குறாங்க. இவங்களுக்கு ஒண்ணுமே இல்லாம பண்ணிட்டு இந்தியா பூரா பிடிச்சிக்கிட்டு இங்க ஒண்ணும் இல்லாத மாநிலத்துல ஏன் பிடிச்சிக்கிட்டு இந்த பாடு படுத்துறாங்க? சட்ட ஒழுங்கை கெடுக்கிறதுக்கு இந்த பாடு அமைதியா போயிட்டு இருக்கு. அதுல யாருக்கு என்ன இருக்கு?
இந்து ராஷ்டிராங்கிற அந்த கருத்தை முன்வைக்கிறாரு rn Ravi. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆட்சிக்கு வந்தா கட்டாயம் வந்து இந்து ராஷ்டிரா உருவாக்குவதற்கான அனைத்து வேலையும் செய்வார்கள். இதுவெல்லாம் அது ஒரு எக்ஸாம்பிள் தான், ஒரு எடுத்துக்காட்டு தான். நாங்க எப்படி இருப்போம், அவர்கள் இந்து ராஷ்டிராவை உருவாக்குவார்கள், தமிழ்தாய் வாழ்த்தை சுத்தமாக அழித்து விடுவார்கள்.
அது அவர் அவர் சேட்டை பண்றாரா இல்ல மேல இருந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்களா என்னது அவங்களுக்கு தான் தெரியும்.
சொல்லிட்டு
ரெண்டு பேரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான் நல்லா இருக்கும். குடும்பத்தில் எப்படி இருக்கும், புருஷன் பொண்டாட்டி நல்லா இருந்தா தான் இருக்கும், குடும்பம் நல்லா இருக்கும். இப்படி பேசிட்டே சண்டை போட்டுக்கிட்டே இருக்க மாதிரி இருந்தா ஒரு நடைமுறைக்கு உத்தர மக்கள் பாதிக்கப்படுவாங்க. சார் இப்ப ஆளுநர் இவங்க ஏத்துக்கல, ஆனால் ஆளுநர் ஒரு பழி வாங்குற மாதிரி இவங்க இவங்க கோப்பை கையெழுத்து போட மாட்டாரு.
சொல்லுங்க.
இப்படிலாம் சில பிரச்சனைகள் இருக்குல்ல. அதனால ரெண்டு பேரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட தான் நல்லா இருக்கும் எதிர்பார்க்குறோம்.
கோட்சே சவர்கர் வாரிசுகளுக்கு அஞ்சாதவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
உண்மைதானே அவங்க? அது உண்மைதானே? ஆர்எஸ் தானே காந்தியடியை கொண்டது. அந்த இயக்கத்திலிருந்து தானே அவங்க வந்தவங்க. அதை வச்சு தானே அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது உண்மையாக தான் சொல்லியிருக்கிறாரு. அதுல ஒன்றும் தப்பு இல்லையே.
கோட்சே சவர்கர் வாரிசுகளுக்கு நாங்கள் பயந்தவங்க கிடையாது அது மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமா, தமிழ்நாட்டுக்காரன் எதுக்குமே பயந்ததும் கிடையாது. அன்னைக்கு பிரிட்டிஷ்காரனுக்கே பயந்தவன் இல்ல. மத்திய அரசோட கையால தானே அவரு. மத்திய அரசு சொல்றதான் அவர் செயல்படுறாரு. ஆளுநர் வந்து நியமிக்கிறது யாரோட பொறுப்பு இருக்குன்னா மத்திய அரசு பொறுப்பு தான் நியமிக்கிறாங்க. இப்ப வந்து இங்க இருந்தாரு சி பி ராதாகிருஷ்ணன், இன்னைக்கு ஆளுநரா இருக்காரு. அவர் பிஜேபி தான் இருந்தாரு. அவர் மத்திய அரசு தான், அவங்க மோடி அரசு தான் அவங்களுக்கு போட்டிருக்கு. எந்த மத்திய அரசு வந்து இருக்கோ அந்த மத்திய அரசோட கையாலா தான் ஆளுநர் செயல்படுறாங்க.
கவர்னரை ஏன் நியமிக்கிறாங்கன்னா, தமிழ்நாடுடைய சட்டமன்ற ஆட்சிகள் எப்படி நடக்கிறது, அது சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குது, நல்ல முறையில வந்து வழி நடத்துறாங்களா இருக்குது, அவர் கண்காணிக்கிறது தான் அவர் கவர்னருடைய கடமை. அவர் திமுக ஆட்சியினுடைய நடவடிக்கை சரியில்லையா அப்படிங்கிற அறிக்கையை வந்து மத்திய அரசுக்கு அவர் தாக்கல் செய்யலாம் தாக்கல் செய்யலாம் வந்து குடியரசுத் தலைவருக்கு வந்து. ஏன்னா இதே இல்லை, அது மட்டும் இல்ல, இது சட்டசபையில் நடந்த மசோதா வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து மசோதா பத்து மசோதாவை அவர் வந்து நிராகரிச்சிருக்காங்க. அவர் மத்திய அரசு கொடுக்கும்போது எல்லாத்தையும் நிராகரிச்சிருக்காரு. ஒழிய பாசிட்டிவ் மூவ்மெண்ட் அவர் நகரத்துல. அப்படி இருக்கும் பட்சத்துல கவர்னருக்கு சிஎம்முக்கு இருக்கிற ஒரு முரண்பாடு அரசியலா இருக்குது. ரெண்டு பேர்த்தையும் முரண்பாடு ஏற்பட்டிருக்குது.
தமிழக அரசு வந்து அவங்கள வலியுறுத்திட்டு தான் இருக்காங்க, பதவி விலகணும்னு சொல்லி. அவங்க வந்து மத்திய அரசு அவங்கள்ட்ட இருக்கிறதுனால பதவி விலகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது.
பின்னால எதுவும் பதவிகள் கிடைக்கும்னு ஆசைப்படுறாரு. இப்படிதான் பல பேர் செஞ்சவங்களுக்கு மத்திய அரசு பதவி கொடுத்துருக்கு. இப்ப தேர்தல் முடிய போகுது, அடுத்த வாட்டி ஜெயிச்சுட்டாங்க நம்மளுக்கு ஏதாச்சும் மினிஸ்டர் போஸ்ட் ஏதாவது கொடுப்பாங்கன்னு அவர் ஆசைப்படுறாரு. அதுல ஒன்றும் அவர் அவரா செய்யலை. பதவி விலகணும், இவர் மாதிரி ஆளெல்லாம் கவர்னரா இருக்கக்கூடாது. இப்ப இ கணேசன் போய் மேற்கு வங்கத்தில் இருந்தாரு. மேற்கு வங்கத்துக்கும் அவங்களுக்கும் பெரிய ஏற்கனவே இந்த கவர்னருக்கும் பெரிய சண்டையா இருந்துச்சு. அவர் போய் பாரதிய ஜனதாவில இருந்து போனவர் தான். அவர் போய் அமைதியா அங்க அமைதியா இருந்தோம்னா அவரை தூக்கி வேற ஒரு மாநிலத்துக்கு போட்டாங்க. இப்போ வேற கவர்னர்.